ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோ மருத்துவர் Dr poovendan. மறுபடியும் கொரோனா ஒமிக்ரான் வேரியண்ட் பற்றி பேச தான் வந்திருக்கேன். என்னடா இது திருப்பி திருப்பி இதே பேசிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க. சின்ன கொண்ட படத்தில் வர மாதிரி எனக்கு வேற வழி தெரில ஆத்தாங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு FLiRT Variant அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டை பற்றி அவேர்னஸ்க்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒமிக்ரான் வந்து எங்கேயும் போகல, அது உருமாறி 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 கொரோனால இருந்து ஒமிக்ரான் வந்துச்சு. ஒமிக்ரான்ல இருந்து இப்போ அதோடைய சப் வேரியன்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இந்த வேரியன்ட் வந்து FLiRT அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க, FLIRT. அதுல வந்து FL capital, I small, R caps, T caps. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைக் புரோட்டீன் மியூட்டேஷனுக்கு பேர் வச்சுக்கிட்டே வராங்க. அதில் வந்து இதில் இதுக்கான இந்த FLiRT வேரியண்ட்டுக்கான ஸ்பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா F450L and R346T. So இதில் இருக்கிற ஆங்கில எழுத்துக்களை தனியாக எடுத்துட்டாங்க, FLRT, நடுவில் வந்து ஐயை சொருவிட்டு அதை FLiRT Variant அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது அவ்வளோ மோசமான வேரியண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமிக்ரான் மாரி தான், உயிருக்கு ஆபத்தெல்லாம் எதுவும் பெருசாக இருக்காது. ஆனால் டிரான்ஸ்மிஷன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். எங்கெல்லாம் இப்போ யாராவது ஒரு இடத்துல வந்து ஒருத்தருக்கு FLiRT Variant positive இருக்குது அப்படின்னா அவங்க தும்முனாங்க அப்படின்னா எல்லாருக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. முன்னாடி இருந்த ஒமிக்ரானை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்கிறாங்க. Vaccine போட்டிருக்கோம், ஏற்கனவே எனக்கு infection வந்திருக்கு, அதனால எனக்கு வராதான்னு கேட்டால் கிடையாது, இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ vaccine போட்டாலும் வரும், ப்ரீவியஸாக நீங்கள் ஒமிக்ரான் கொரோனால வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து 1.5 ஃபோல்டு இன்ஃபெக்டிவிட்டி வந்து லோவாக இருக்கு, ஆனால் மல்டிப்ளிகேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. இது வந்து எந்த நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா US, UK, South Korea, New Zealand, Canada, India. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 91 கேசஸ் மகாராஷ்டிராவில் மே 2024 மட்டும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. பூனால வந்து 51 கேசஸ், தானேல வந்து 20 கேசஸும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. இதில் வந்து இன்சா அப்படிங்கிற அமைப்பு, இந்தியாஸ் ஜீனோம் சீக்வன்சிங் கன்சோர்டியம் அப்படிங்கிற அமைப்பு வந்து 238 கேசஸ் KP2லயும் KP2 and 30 cases of KP 1.1லயும் வந்து டிடெக்ட் பண்ணியிருக்கிறதா மேல வந்து இந்த மே மாசத்துல இருக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த KP2 KP 1.1ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒமிக்ரானோட வேரியன்ட் தான். சரி, இதுக்கான சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வழக்கம் போல ஃபீவரு, காஃபு, தொண்டை கரகரப்பு. நிறைய பேருக்கு இப்போ பார்த்துருப்பீங்க தொண்டை கரகரப்பு நிறைய பேருக்கு இருக்கு. தொண்டை கரகரப்பு அது KP2ஆகவும் இருக்கலாம், KP 1.1ஆகவும் இருக்கலாம், FLiRT வேரியண்டாகவும் இருக்கலாம். சோர் த்ரோட்டு வரும், அது தொண்டை கரகரப்பு இருக்கும், உடம்பு அசதியா இருக்கும், டயர்டா இருக்கும். 2 நாள் ஜுரம் இருந்துச்சு, நான் ஒரே முறை தான் குரோசின் போட்டேன், ஆனால் குரோசின் போட்டது கூட மறந்துடுவாங்க. அது ரொம்ப யோசிச்சு தான் சொல்லுவாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆமா doctor எனக்கு உடம்பு வலியா இருந்துச்சு, நான் குரோசின் போட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு மற்ற சிம்டம்லாம் போயிடும். ஆனா அந்த தொண்டை கரகரப்பும் தொண்டை வலியும் இருமலும் டயர்ட்னஸ், ரொம்ப அசதி, வேலையும் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு படுத்தே இருக்கணும் போல உடல் அசதியா இருக்கும்.
தலைவலி, உடம்பு வலி, மசில் பெயின், ஒவ்வொரு மசிலும் ஒவ்வொரு போனும் பெயின் இருக்கும். ஸ்மெல்லு டேஸ்ட்டும் தெரியாது. ஆனால் மக்கள் இதை பற்றி மட்டும் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸ்மெல்லு தெரியல, டேஸ்ட் தெரியலன்னா நமக்கு ஒமிக்ரான் வேரியன்ட் வந்திருக்குன்ற ஒரு பய உணர்வோட ஒரு அவேர்னஸ் மட்டும் இருக்கு. செஸ்ட் கன்ஜஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. டைஜஷன் இஷ்யூ வர்றதுக்கும் ஆன வாய்ப்புகளும் இதில் அதிகமாக இருக்கு. ஸோ என்ன இதுல என்ன சொல்ல வரேன்னா, இந்த சிம்டம் இருந்துச்சு அப்படின்னா டே ஒன்னே ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க, ஒரு பக்கத்தில் இருக்க ஹோமியோ doctor பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸ் ஒர்ஸ் ஆகாம ரொம்ப சீக்கிரமா சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதனால இறப்பாங்களான்னு கேட்டால் ரொம்ப அபூர்வம் தான். இப்போதைக்கு அப்படி எதுவும் ரிப்போர்ட் ஆகலை. ஆனால் லங்ஸ் infection அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால உங்களுக்கு கோல்டு காஃபு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதான் ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட். இது உங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணல, சுற்றி இருக்க சொசைட்டிக்கு நல்லது பண்றீங்க. அதனால அப்படி இருக்கிறவங்க வந்து ஆடிட்டோரியம், சர்ச்சு, டெம்பிள் இந்த மாதிரி ஒரு மக்கள் கூடுற இடத்துக்கு போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்க வேலைக்கு போகாம ரெஸ்ட் எடுக்கிறது உங்க உடம்புக்கு நல்லது, உங்க ஸ்டாஃப்ஸ் கொலீக்ஸுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ ஒமிக்ரானோட ஒவ்வொரு வேரியண்ட்டை பற்றியும் விழிப்புணர்வாக இருப்போம். நோயிலிருந்து நம்மளை காத்துக்கொள்வோம். நன்றி.